வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarot card reader. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய ஸ்பெஷல் பர்சனுடைய current feeling என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்க என்ன thoughts எல்லாம் அவங்களுக்குள்ள ஓடுது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். மெசேஜா நீங்க அவங்க கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்றத பத்தி நம்ம வந்து இந்த பதிவில் பார்ப்போம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு 3 விதமான ஃப்ளவர்ஸ் இருக்கும், சரிங்களா? இந்த 3 விதமான ஃப்ளவர்ல உங்களுக்கு எந்த ஃப்ளவர் வேணும் அப்படின்றத நீங்க வந்து டீப் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் நீங்க 3 டைம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த ஃப்ளவர்ஸ்ல எந்த ஃப்ளவர் வேணும் அப்படின்றத பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஜாஸ்மின் ஃப்ளவர் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இங்கே என்ன வருது அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ இது ஜாஸ்மின் ஃப்ளவருக்கான ப்ரெடிக்ஷன். உங்களுடைய ஸ்பெஷல் பர்சனுடைய மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே ஒரு கனவாவே போயிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்கு. அதையும் மீறி செயல்பட்டாங்க அப்படின்னா அது மூலியமா சில பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுடைய லைஃப்ல ஒரு தேர்ட் பர்சன் வந்து வந்திருக்காங்க. அந்த தேர்ட் பர்சனால அவர் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்காரு. ஐ மீன் உங்களுடைய ஸ்பெஷல் பர்சன் வந்து கொஞ்சம் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க வந்து கேர்ளாக இருக்கலாம், இல்லை வந்து பாயனா இருக்கலாம். ஸோ அந்த தேர்ட் பர்சன் வந்து வந்ததுனால இப்போ உங்களுடைய ஸ்பெஷல் பர்சனுடைய மைண்ட் செட்டு கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான் நிறைய விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அது எல்லாமே வந்து ஒரு தடையை நீயும் ஒரு தடையை உருவாக்குற. ஸோ நம்மளை சுத்தியும் ஒரு நிறைய தடைகள் இருக்கு அப்படின்றத இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ இவங்களுக்கு ஏஞ்சல் மெசேஜா என்ன சொல்ல வருது ஏஞ்சல் கார்டு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ உங்களுடைய ஸ்பெஷல் பர்சனுக்கு ஏஞ்சல் மெசேஜா என்ன வருது அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது, within the next few months, இன்னும் சில மாசங்கள் தான் நம்மளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிட்டு நம்ம வந்து அகைன் வந்து இணக்கமாகும் அப்படின்றத ஏஞ்சல் மெசேஜா உங்களுக்கு சொல்ல வருது. ஸோ உங்களுடைய ஸ்பெஷல் பர்சனுடைய மைண்ட் செட் இதுவே தான் இருக்கு. ஸோ மூணாவது நம்பரால சில தலையீடுகள் இருந்தாலுமே இன்னும் அது கொஞ்சம் மாசம் சரியாயிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய மைண்ட் செட்ல இருக்கு. ஸோ ஏஞ்சல் மெசேஜ் ரொம்ப அழகா உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து ரோஸ் ஃப்ளவர் நினைச்சவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நம்ம இங்க வந்து பார்த்துருவோம். உங்களுடைய ஸ்பெஷல் பர்சன் மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ எஸ், உங்களுடைய ஸ்பெஷல் பர்சன் வந்து மைண்ட்ல அவங்க வந்து கிளியரா இருக்காங்க. அதாவது நீங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்ல அவங்க இருக்காங்க. அதுக்காக முயற்சிகள் நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா என்ன, அவங்க போடுற எஃபர்ட் எல்லாம் வந்து ஃபுல்ஃபில்லா இன்னும் போட அவங்க ஆரம்பிக்கல அப்படின்றத பத்தி இந்த கார்டு வந்து காமிக்குது. ஸோ ஃபுல்ஃபில்லா அவங்க போறதுக்கு அவங்க ரெடியா தான் இருக்காங்க. ஆனா அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை அப்படின்றதும் இந்த கார்டு வந்து காமிக்குது. ஸோ இது வந்து பெரிய விஷயங்கள் ஒன்றும் அவங்க மைண்ட்ல அவ்வளோ கிடையாது. பட் நம்ம ரெண்டு பேரும் எப்போ வந்து சீக்கிரமா சேருவோம், நீ என்ன நோக்கி எப்போ வருவ அப்படின்றது தான் இந்த கார்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு.
எதிர்பார்க்கறத இந்த கார்டு சொல்லுது. ஸோ நீ வந்து என்னை நோக்கி எப்போ வருவ அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருக்காங்க உங்களோட ஸ்பெஷல் பர்சன். அதுதான் இந்த கார்டை வந்து சொல்லுது. ஆனா இந்த ப்ரொடிக்ஷன் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நிறைய கன்ஃபியூஸ் இருக்கு. ஸோ இந்த லைஃப் வந்து நமக்கு செட் ஆகுமா ஆகாதா, ஸோ இந்த ஸ்பெஷல் பர்சன் வந்து நம்ம நல்லா பாத்துக்குவாங்களா பாத்துக்க மாட்டாங்களா அப்படின்ற நிறைய கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல நீங்க இருக்கீங்க. ஆனா அவங்க வந்து கிளியரா தான் இருக்காங்க, நீ தான் என் லைஃப்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குற ஒரு பர்சனா இருக்காங்க. ஸோ அதே போல உங்களுக்கு இந்த வந்து ரோஸ் ஃப்ளவர்ஸ் நினைச்சவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜா இப்போ ஏஞ்சல் மெசேஜ் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்ப்போம். கரெக்டா பாருங்க. இப்போ இந்த ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கீங்க, சரிங்களா? நீங்க வந்து ஸ்டாண்டர்டா இல்லை, அதனால காம்ப்ரமைஸ் அப்படின்றது இங்க தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க தான் கொஞ்சம் வந்து கோவமா இருக்கீங்க. இந்த ப்ரெடிக்ஷன் பாக்குறீங்கன்னா நீங்க வந்து கோவமா இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் நிறைய வந்து கன்ஃபியூஸ்ல இருக்கு. அதனால இந்த ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் நீங்க மாறணும், காம்ப்ரமைஸ் ஆகணும். நீங்க ஆகுனீங்க அப்படின்னா அந்த லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து ஆக்சுவலி இந்த ஆல்ரெடி அந்த tarot கார்டுன்னு சொல்லியாச்சு. ஸோ உங்களோட ஸ்பெஷல் பர்சன் மைண்ட்ல வந்து எந்த விதமான கன்ஃபியூஸுமே கிடையாது. அவங்க வந்து நீங்க தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஏஞ்சல் கார்டு மெசேஜுமே என்ன சொல்ல வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க காம்ப்ரமைஸ் ஆனீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ஸ்பெஷல் பர்சன் உங்ககிட்ட வந்து சேருவாங்க அப்படின்றது இந்த கார்டு சொல்லுது. ஸோ அடுத்தது தேர்ட் ஒன் வந்து லோட்டஸ் ஃப்ளவர் நீங்க செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய prediction என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். அதாவது இந்த லோட்டஸ் ஃப்ளவர்ஸ்க்கான prediction, அதாவது உங்களுடைய ஸ்பெஷல் பர்சன் மைண்ட் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இங்க பார்ப்போம். ஸோ இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க ரெடியா தான் இருக்காங்க, நீங்களும் ரெடியா தான் இருக்கீங்க. ஆனா வந்து உங்களை சுத்தி சில விஷயங்கள் இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நீங்க வந்து ஃபினான்ஷியல் லெவலில் நீங்க ஸ்டடி ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ரெண்டு பேர் மைண்ட்லயுமே ஃபர்ஸ்ட் ஃபினான்ஷியல் லெவல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்துட்டு வந்து பேண்டக்கல் கார்டு. ஸோ இது வந்து என்னன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இன்னும் ஸ்டடி ஆகலை, இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க. உங்களுடைய ஒர்க் ஆகட்டும் நல்லா அமைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து லைஃப்ல வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைண்ட்லயும் அதுதான் இருக்கு. உங்களுடைய இந்த prediction பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய மைண்ட்லயும் இதுதான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபேமிலியோ நம்மளுடைய ஃபினான்ஷியல் லெவலை சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்ல தான் இந்த கார்டு அப்படின்றது வந்து காட்டுது. ஸோ இவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் மெசேஜா, அதாவது இந்த லோட்டஸ் ஃப்ளவர் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ நல்ல கார்டு தான் இது. ரொம்ப வந்து நீங்க கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்க வேண்டாம், லைஃப்ல நீங்க நல்லா இருப்பீங்க. அதுக்கேற்ற ஸ்டெப்ஸ் வந்து அடுத்து எடுத்து வைங்க அப்படின்றது தான் இந்த கார்டு வந்து சொல்லுது. ஸோ இவங்களுக்கு அதாவது லோட்டஸ் ஃப்ளவர் செலக்ட் பண்ணவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜா ஏஞ்சல்ஸ் என்ன கொடுக்குறாங்க அப்படின்றத பத்தி பார்ப்போம். பாருங்க, ரொம்ப அழகான மெசேஜ் வந்திருக்கு. ஆஸ்க் your Angeles வந்திருக்கிற இந்த tarot prediction ஆகட்டும் இல்ல வந்து ஏஞ்சல்ஸ் மெசேஜ் ஆகட்டும் ரெண்டுமே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுவும் பாருங்க, நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? உங்க மைண்ட்ல அதுதான் இருக்கு. நம்ம எதிர்பார்த்தது நம்மளுக்கு கிடைக்கும், ஆனா அதுக்கான சூழ்நிலைகள் இப்ப அமையல அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அது அமையலன்னு சொல்லிட்டு நீங்க வந்து வெயிட் பண்ணக்கூடாது, அதுக்காக நீங்க எஃபோர்ட் போடணும். அதே போல உங்களுக்கு என்ன விஷஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் ஏஞ்சல்ஸ் கிட்ட தாராளமாக கேட்கலாம். அதாவது இந்த லோட்டஸ் ஃப்ளவர் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான மெசேஜ், ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்னன்னா ஆஸ்க் your Angeles. Angels கிட்ட நீங்கள் கேளுங்க. நீங்கள் என்ன விஷயங்கள் கேட்டாலுமே ஏஞ்சல்ஸ் தர ரெடியாக இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு tarot கார்டுமே நல்ல prediction தான் கொடுத்துருக்கு. அதே போல் ஏஞ்சல்ஸ் மெசேஜுமே நல்ல மெசேஜ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பர்சன் மைண்ட்லேயே அதான் இருக்குது, சரிங்களா? நீ வந்து கேட்கணும். உங்க பர்சனாக அதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து சரி கடவுள்கிட்ட கேட்போமா, நம்ம கேட்ட விஷயங்கள் நம்ம நடக்குமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த யோசனைகள் எல்லாமே நீங்கள் உங்கள் வேண்டுதலாக வைங்க. வைக்கும் போது கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஏஞ்சல்ஸ் மெசேஜ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த prediction இது ஒரு ஜென்ரல் prediction தான். ஸோ இந்த prediction உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த prediction உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லையும் தெரிவிக்கலாம். ஸோ அதே போல் உங்களுடைய பர்சனல் ரீடிங்க்கு உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Thank you so much.